திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் திரைப்பட நடிகர் ஜெயம் ரவி சாமி தரிசனம். தாய் தந்தை செய்த புண்ணியத்தாலும் மன நிம்மதிக்காகவும் அண்ணாமலையார் திருக்கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வந்திருப்பதாக ஜெயம் ரவி பேட்டி. அண்ணாமலையாரை தரிசிக்க வேண்டும் என மனதிற்கு தோன்றினால் நேராக திருவண்ணாமலை வந்து விடுவேன் என கூறிய ஜெயம் ரவி, ஜினி படம் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் தயார் நிலையில் உள்ளது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வரும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் திரைப்பட பிரபலங்களும் அண்ணாமலையார் திருக்கோவிலுக்கு வருகை தந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். தை மாதம் பிறந்த நிலையில் அண்ணாமலையார் திருக்கோவிலுக்கு திரைப்பட நடிகர் ஜெயம் ரவி இன்று காலை சாமி தரிசனம் செய்வதற்காக வருகை தந்தார். சம்பந்த விநாயகர் மற்றும் அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மையார் தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து கோவில் நிர்வாகம் சார்பில் அவருக்கு மரியாதை செய்யப்பட்டது. ஜெயம் ரவியை பார்த்த பக்தர்கள் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை நடிகர் ஜெயம் ரவியுடன் நின்று செல்ஃபி எடுத்துக் கொள்வதில் ஆர்வம் காட்டினார். ஒருவருடைய மனமும் கோணாமல் அனைவருடைய செல்ஃபி புகைப்படத்திற்கு சிரித்தபடி நின்று போஸ் கொடுத்த அவர் பக்தர்களின் செல்போனை வாங்கி அவரவரே செல்ஃபியும் எடுத்துக் கொடுத்தார். அதனைத் தொடர்ந்து அவர் தெரிவிக்கையில், காதலிக்க நேரமில்லை படம் வெளிவந்ததற்கும் நான் கோவிலுக்கு வந்ததற்கும் சம்பந்தமில்லை. தாய் தந்தையர் செய்த புண்ணியத்தாலும் மன நிம்மதிக்காகவும் கோவிலுக்கு வந்ததாக தெரிவித்தார். அண்ணாமலையாரை தரிசிக்க வேண்டும் என மனதிற்கு தோன்றியதால் திருவண்ணாமலைக்கு வந்து விடுவேன் என தெரிவித்தார். ஜினி படம் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் தயார் நிலையில் இருப்பதாக கூறினார்.
பாத்தனா பாத்தனா
சார், கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க.
ஏம்பா நித்து.
சார், எல்லாம் அவர் தான் சார். எது வந்தாலும் சீரியஸாகவே சொல்கிறேன் சார். நான் வந்து அவர் மூஞ்சிக்கே சொல்ல எந்த வித.
இந்த வாட்டி
நீங்கள் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் சாமி தரிசனம் பண்ண வந்திருக்கீங்க. இந்த தருணத்தில் உங்களோட இது எப்படி இருக்குது? அதை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தைகள்.
அது படம் ரிலீஸ்க்கும் கோயிலுக்கும் சம்பந்தம் இல்லை சார். மன நிம்மதிக்காக தான் கோயிலுக்கு வர்றது. அது எப்போ வேணால் வரலாம் நம்ம. அது மன நிம்மதி வந்துட்டு எப்போவுமே இருக்கும். அது அப்பா அம்மா செய்த புண்ணியம் எல்லாமே இருக்குது. அதுக்காக ஒரு thank you தான் இது, வேற ஒன்றும் இல்லை. இந்த படம் சம்பந்தமாக அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் மனசுக்கு தோணுச்சுன்னா அப்போ வந்துடுவேன், அவ்வளோதான்.
அ- அடுத்த படம் அடுத்த படம்
அடுத்த படம் ஜீனி. அந்த படம் வந்துட்டு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ரெடி ஆயிடுச்சு. கூடிய சீக்கிரம் நிறைய அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வரும்.
Okay.
Thank you sir.
Thank you thank you.